ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம விடுகதைகள் பார்ட் டூ தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு விடுகதையின் விடையை கண்டுபிடிக்க உங்களுக்கு ஐந்து வினாடிகள் கொடுக்கப்படும். விடிய விடிய பூந்தோட்டம், விடிந்து பார்த்தால் வெறுந்தோட்டம், அது என்ன? விடை நட்சத்திரங்கள். சித்தூர் சிறு மணலிலே காய்க்கும் கத்தரிக்காய், கூட்டி பார்த்தால் கொம்புக்கு முப்பது காய், அது என்ன? விடை காப்பி செடி. அத்துவான காட்டுக்குள்ளே குடை பிடிக்கிறார், அவர் யார்? விடை காளான். பாய் சுருட்டவும் முடியாது, பாக்கு எண்ணவும் முடியாது, அது என்ன? விடை வானம் மற்றும் நட்சத்திரம். காட்டிலே இருக்கும் குடை, வீட்டில் இல்லாத குடை, அது என்ன? விடை காளான். கிண்ணத்து நிறைய தண்ணீர் இருக்கு, குருவி குடிக்க வழியில்லை, அது என்ன? விடை இளநீர். இரத்தத்தில் வளர்வது ஆனால் இரத்தம் இல்லாதது, அது என்ன? விடை நகம். பற்கள் பல உண்டு, ஆனால் கடிக்க தெரியாது, அது என்ன? விடை சீப்பு. தண்ணீரில் நீந்தி வரும், தரையில் தாண்டி வரும், அது என்ன? விடை தவளை. ஆடையில்லா கருப்பழகி ஆடி சுழன்று பாடுகிறாள், அவள் யார்? விடை இசைத்தட்டு. வெட்டி கூறுபடுத்தி வைக்கிறார்களே தவிர எவரும் தின்பதில்லை, அது என்ன? விடை சீட்டுக்கட்டு. மூன்று நிற கிளிகளாம், ஆனால் கூண்டில் போனால் ஒரு நிறம், அது என்ன?
விடை தாம்பூலம். அடித்தால் விலகாது, அணைத்தால் நிற்காது, அது என்ன? விடை தண்ணீர். குளம்படி சத்தக்காரன் போருக்கு கெட்டிக்காரன், அவன் யார்? விடை குதிரை. பச்சையாய் விரிச்சிருக்கும், பருவம் கழிந்தால் மணிகள் குவியும், அது என்ன? விடை நெற்கதிர்கள். நீரில் உள்ள கல் எது? விடை கலங்கள். தாளமில்லாத ஆட்டம் தாய்மார்கள் விரும்பாத ஆட்டம், அது என்ன? விடை சூதாட்டம். கேடயம் உள்ள வீரனுக்கு வாலில்லை, அவன் யார்? விடை ஆமை. ஊசி போல் இருப்பான், ஊரையே எரிப்பான், அவன் யார்? விடை தீக்குச்சி. அவன் நிறம் நீலம், அவன் எல்லை நெடுதூரம், அது என்ன? விடை கடல். இந்த விடுகதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த விடுகதைகளை ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.